Hi guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஸோ வந்து என் பேர் பிரபா. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து இப்போ கொல்லிமலைக்கு நம்ம ரைடு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ வந்து இப்போ பார்த்திங்கன்னா டைம் வந்து 6:30 ஆகுது. ஸோ வந்து நம்ம இங்கேருந்து நம்ம கொல்லிமலை போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 254 கிலோமீட்டர் வருது. ஸோ வந்து இன்னும் ஒரு 6 மணி நேரத்தில் நம்ம அங்கே ரீச் ஆகிடலாம். தஞ்சாவூர் திருச்சி போயிட்டு அங்கேருந்து நம்ம வந்து கொல்லிமலை போக போகிறோம். இந்த ரைடு வந்து ஃபன்னாக வேறு லெவலில் நம்ம என்ஜாய் பண்ண போகிறோம் அங்கே போயிட்டு. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ரைடு வந்துகிட்ருக்கு. ஸோ வந்து நம்ம கொல்லி ரைடுக்கு தான் போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒரு 8 மணி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம தஞ்சாவூர் ரோட்டில் போயிட்டுருக்கோம். மன்னார்குடி தாண்டி தஞ்சாவூர் ரோட்டில் போயிட்டுருக்கோம். ஸோ வந்து கொல்லிமலை 2 மணிக்குள்ளே போயிடலாம். ஸோ கிட்டத்தட்ட நம்ம ரொம்ப நாளாக நம்ம கொல்லிமலை போகணுன்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ முடியாமல் போச்சு. ஸோ வந்து இப்போ நம்மளுக்கு ஃப்ரீ டைம் நிறையா இருக்கிறதுனால நம்ம ரைடு கிளம்பியாச்சு. கிட்டத்தட்ட நம்ம மார்னிங் ஒரு 6 o'clock நம்ம வீட்டிலேருந்து கிளம்பணும். இப்போ மணி 10 மணி ஆகுது. இப்போ நம்ம திருச்சியை தாண்டி கிட்டத்தட்ட நாமக்கல் ரோட்டில் பாதி தூரம் வந்தாச்சு. இன்னும் ஒரு 1.5 மணி நேரத்தில் நம்ம வந்து கொல்லிமலை போயிடலாம். ஸோ ரைடு கிட்டத்தட்ட வேறு லெவலில் இருக்குங்க. பார்த்திங்கன்னா இந்த ரோடே செம்மையாக இருக்குது. லெஃப்டில் வந்து வாய்க்கால் இருக்குது. ஸோ நல்லா சூப்பரான ஒரு Riding Experience இருக்குது இந்த ரோட்டில். அப்போனா கொல்லிமலை எந்த அளவு இருக்கும்னு பார்த்துங்க. அங்கே போயிட்டு நம்ம வேறு லெவலில் ஃபன் பண்ணுறோம். டென்ட்லாம் எடுத்து வந்துருக்கோம். வாங்க அங்கே டென்ட்டு போட முடியுதான்னு தெரில, வாங்க பார்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு டென்ட்டு போடுறத பற்றி பார்ப்போம். அங்கே ஆகாய கங்கை வாட்டர் ஃபால்ஸ் போனோங்க. கிட்ட 1200 படி போயிட்டு அங்கே வேறு லெவலில் என்ஜாய் பண்ணிட்டு வரணும். இதுக்கப்புறம் எப்போ வருவோம்னு நம்மளுக்கே தெரியாது. ஸோ வர ஒரு டைம் நல்லா சுற்றி பார்த்துடணும். நல்ல ஒரு ஹில் டாப்பில் போயிட்டு நின்று ஒரு செல்ஃபி எடுக்கணுங்க. எனக்கு பொதுவாகவே இந்த ஹில் சைட்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த டைம் கிளைமேட் வேறு வேறு லெவலில் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம ராமேஸ்வரம் போயிட்டு வந்து 6 மாதம் ஆகிடுச்சு. ஸோ இடையில நம்ம எங்கேயுமே ரைடுன்னு போகல. ஸோ நம்மளுக்கு 5ஆம் தேதி வரைக்கும் இப்போ நம்மளுக்கு லீவ் தான். போயிட்டு அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து எங்கே போகலான்னா ஃபஸ்ட்டு மலைக்கு போயிட்டு பிளான் பண்ணிக்கலாம். பரவாயில்லங்க, ஷைனே இந்தளவுக்கு நல்லா வேகமாக போகுது. நல்லா ஒரு ரைடிங் கம்ஃபர்ட் இதில் இருக்குது. ஸோ இந்த வண்டியே போதும், நம்ம எல்லா ஊருக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடே ரைட் பண்ணிடலாம். பட் இருந்தாலும் நம்ம ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் வாங்கணும். ஒரு 10K subscriber போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் வாங்குறதா சொல்லியிருந்தேன்.
கூடிய சீக்கிரம் நம்ம வாங்குகிறோம், அதில் அடுத்தது ரைட் பண்ணுறோம். பாருங்கள், வேப்ப மரமாக இருக்குது. எல்லாம் ஹைவேஸ் மரம், நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வந்து கொல்லிமலை கிட்ட வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டர் தான் இருக்குது. கொல்லிமலைக்கெல்லாம் போனால் இங்கேயே ஏதாவது ஒரு வயலில் பூந்து அப்படியே டென்ட்டு போட்டு தங்கிடலாம் போல் இருக்குது எனக்கு, அந்தளவுக்கு இருக்குது. ரோடு வைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேறு லெவலில் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு குப்பை கூட கிடையாது. இது வந்து மெயின் ரோடு கிடையாது, உள்ளே தான் போயிட்டுருக்கோம். ஸோ வந்து ரொம்ப நீட்டாக சூப்பராக வேறு லெவலில் இருக்குது. தமிழ்நாட்டில் நாமக்கல் வந்து ரொம்ப அழகான ஒரு டிஸ்ட்ரிக் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா கிட்டத்தட்ட நாமக்கல்லே நான் ஒரு 50 கிலோமீட்டருக்கு மேலே நான் வந்து பைக் ரைட் பண்ணிட்டேன். ஸோ இன்னும் போயிட்டுருக்கேன் பாருங்கள். சுத்தமாக அப்படி க்ளீனாக இருக்குது. ஊரே அப்படி சலவைக்கு போட்டு எடுத்த மாதிரி வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ திரும்பி போகிறப்ப இங்கேருந்து என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் வாங்கிட்டு போகணும். ஏன்னா ஒரு பக்கம் வந்து வகை வகையாக வாழை போட்டு வச்சுருக்காங்க. வாழைப்பழம்லாம் வந்து அவ்வளவு ஒரே கடையில் ஒரு 10 வெரைட்டியாவது வச்சுருப்பாங்க போல், அந்தளவுக்கு இருந்துச்சு. ஸோ பலாப்பழம்லாம் அவ்வளவு இருக்குது இங்கே. கண்டிப்பாக வாங்கிட்டு போகணும் வீட்டுக்கு போகிறப்ப. ஸோ செம்மேடுன்றது கொல்லிமலை மேலே, அதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. கொல்லிமலை மேலே போயிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த மலை கிராமங்கள்லாம் உள்ளே நம்ம மேலே சுற்றணும். I love Namakkal. மற்ற டிஸ்ட்ரிக்ட்லாம் பிடிக்காதா அப்படின்லாம் கமெண்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா எல்லா டிஸ்ட்ரிக்கும் பிடிக்கும். ஆனால் நாமக்கல் வந்திருக்கேன், ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பருங்க. மலை அடிவாரத்தில் இப்படி ஒரு வில்லேஜ் செம்ம அழகாக இருக்குது. இங்கேயே இவ்வளோ அழகாக இருக்குன்னா மலை மேலே எவ்வளோ அழகாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். நான் வந்து பெருசாக கொல்லிமலையை பார்த்து எதிர்பார்த்து வந்தேன். ஆனால் இங்கேயே எனக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆகிடுச்சு. ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து நம்ம கண்ணு குளிர்ச்சியாக அந்த இயற்கையை ரசித்த மாதிரியும் இருக்கும். எனக்கு இதுலேயே வந்து ஃபுல்ஃபில் ஆகிடுச்சு. ஒர்த்தான ரைடுங்க இந்த ரைடு. அதாவது ராமேஸ்வரத்தை விட இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நம்ம நாமக்கல் வந்து அந்தளவுக்கு இருக்குது. எல்லாம் வந்து ஃபீல் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஏன்னா ராமேஸ்வரம் நான் போனப்போ அங்கே வந்து ஈசிஆரில் தான் போனோம். அங்கே ஒன்றும் பெருசாக இல்லை. ஈசிஆர் ரோடு அந்த கடலை ஒட்டி போகிறது கூட அந்தளவுக்கு அழகாக இல்லை. ஆனால் இங்கே வந்து வேறு லெவலில் இருக்குது.
காரவள்ளி இன்னும் 6 கிலோமீட்டர் போட்டிருக்கு. ஏன்னா காரவள்ளி தான் மலை ஏறுறதுக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இங்கே பாருங்க, அடுத்தது பாக்கு மரம். இங்கே பாருங்க, தென்னை மரம் பாக்கு மரம் ரெண்டும் மிக்சிங்காக இருக்குது. சரி, பொள்ளாச்சி சைடு இப்படி தான் இருந்துச்சு. ரெண்டு பக்கமும் வந்து தென்னை மரம்லாம் நிறைய போட்டு வச்சுருந்தாங்க. வேறு லெவலில் இருக்குங்க.
ஹாய் காய்ஸ், இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கொல்லிமலைக்கு முன்னாடி தான் இருக்கோம். இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தான் நம்மளுக்கு வந்து கொல்லிமலை. பாருங்கள், மலைக்கு மேலே ஏறுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து வண்டியை இங்கே ஸ்டாப் பண்ணியாச்சு. ஏன்னா இங்கே பாருங்கள், இந்த பக்கம் ஃபுல்லாகவே பாக்கு மரம் போட்டிருக்காங்க. செம்மையாக இருக்குது. ஸோ செம்ம லொக்கேஷனுங்க.
அப்பா வேறு லெவலுங்க. ஸோ மேலே ஏறினா கொல்லிமலை வந்துடும், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம மலை அடிவாரத்தில் இருக்கோம். நல்லா ஊரை நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா சுத்தமாக பார்க்கவே அழகாக இருக்குது. சரி, போகிறதுக்கே மனசு வரலைங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க. பாருங்க, ஒரு இடத்துல என்னென்னா நம்மளுக்கு வந்து லேட் ஆகிடும். இருந்தாலும் உங்களுக்கு கேமராவில் எந்த அளவுக்கு தெரியுது அப்படின்னு தெரில. ஸோ நேரில் பார்க்குறதுக்கு அப்படி இருக்குங்க மலை. ஒரே பச்சை பசேல்னு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. சரி, நம்மளுக்கு எப்போதும் டிராஃபிக்கே அது இதுன்னு பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சு. ஸோ அதான் பச்சை பசேல்னு நம்ம இப்படி பார்த்தோன்னா நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்குது. எழில்மிகு கொல்லிமலை இனிதே வரவேற்கிறது. ஸோ நம்ம வந்து காரவள்ளி வந்தாச்சு.
இங்கேருந்து நம்ம மலை மேலே ஏற வேண்டியதான். ஓகே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். ஸோ இதோட கண்டினியூ வீடியோ வந்து பார்ட் 2ல் போடுறேன். ஏன்னா வந்து வீடியோ ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால நம்ம வந்து இன்ச் பை இன்ச்சாக பார்த்து ரசிக்கிறதுக்கு வந்து ஒரே வீடியோ போட்டால் நல்லா இருக்காது. ஸோ வந்து இது வரைக்கும் போட்ட வீடியோ இல்லாமல் இன்னொரு வீடியோ வந்து பார்ட் 2 போடுறேன். ஸோ அதில் மலை மேலே ஏறுறதை பார்க்கலாம். Thank you guys.